Vel Maaral பாடல் 6. சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரை தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். இந்த பாடலினுடைய பொருளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றை நம்ம புரிஞ்சுக்கணும். குருஷேத்திர போரும் ராமாயண போரும் எந்த அளவுக்கு உண்மைன்னு எல்லாராலும் நம்பப்படுதோ அதே போல முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்து மக்களுக்கும் தேவர்களுக்கும் வெற்றியை பெற்று கொடுத்தார் அப்படிங்கிறதையும் நம்ம நம்பணும். இது இந்த மண்ணில் நடந்த ஒரு ஹிஸ்ட்ரி. முருகப்பெருமான் நம்மளோட மூதாதையர். அவர் நமக்காக போரிட்டு வெற்றி கொண்டு இன்னைக்கு நம்ம நல்லா வாழ்றதுக்கு ஒரு காரணமாக இருந்த தெய்வம் அவர். அந்த ஹிஸ்ட்ரியை நம்ம நம்பிக்கையோட புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த அடியை படிக்க ஆரம்பிக்கணும். சினத்து அவுணர், கோபம் மிக்க அசுரர்கள் போர்க்களத்தில் எதிர்த்து வர்றாங்க. அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா ரொம்ப அகங்காரமிக்க சிரிப்பும் கோபமான உருண்டு பெருசாக இருக்கக்கூடிய கண்களையும் நர நரன்னு பற்களை கடிச்சிக்கிட்டும் வர்றாங்க. அந்த ரியாக்ஷனோட அவங்க ஆப்போசிட்ல வந்துட்டு இருக்காங்க. அப்போது முருகன் கையில் இருக்கும் வேல் போய் அவங்களோட எல்லாரோட தலையையும் கொய்து அவங்க உயிரை பறித்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே புரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று என்ன அப்படின்னா, அவங்க உள்ளே வந்துக்கிட்டு இருக்கிற அந்த வினாடியிலேயே முருகனின் வேல் போய் அனைவரது உயிரையும் பறித்து விடுகிறது. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஆழ்ந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை சுற்றி ஆயிரம் லட்சக்கணக்கில் பிரச்சனைகள் இருந்தாலும் முருகனை நம்பினால் ஒரு வினாடியில் உங்களுக்கான பிரச்சனைகள் அத்தனையும் போய் எல்லாம் பனி போல் மறைந்து நன்மைகள் உடனே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பொருள். இதை புரிஞ்சு படிங்க. நன்றி, வணக்கம்.